இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் ஆட்சென்ஸுக்கு உங்களோட வெப்சைட்டை எப்படி வெரிஃபிகேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு டேஷ்போர்டில் ஒரு வெப்சைட் காமிச்சிட்ருக்கேன். இது ஆட்சென்ஸோட பேஜு, இது ஹோம் பேஜு. ஹோம் பேஜில் நீங்கள் மொதல் முதல்ல அப்ளை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். இதை வந்து அதாவது payment tick mark, ads tick mark, அடுத்து வந்து சைட் அப்ரூவலுக்கு நம்ம சப்மிட் பண்ணியிருக்கிறதுனால க்ரீன் கலரில் வந்து உங்களுக்கு வந்து இந்த பாஸோட ஐக்கான் இருக்கும். இது வந்து சைட்டு வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கோம். அதனால் நம்ம இப்படி இருக்குது. இப்போ Google AdSense approval எடுக்கிறதுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதுவும் ஆறாவது மாதத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் தான். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு blogspot dot com domain கிடச்சா கூட அப்ரூவலோட கிடச்சா எடுத்துக்கோங்க. அப்ரூவல் கிடைக்காம இருந்தால் நீங்கள் எடுக்காதீங்க, அது வேஸ்ட்டு, விட்டுருங்க. அப்ரூவலோட கிடைச்சா உங்களுக்கு பெஸ்ட்டு. அது ஏன் பெஸ்ட்டுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசியிலும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ இந்த சைட்டிலே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த சைட்டு வந்து ஒரு பிளாகர் சைட்டு. பிளாகர் சைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து வெரிஃபை பண்ணுறதே ரொம்ப கடினமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே அவங்க வெரிஃபை பண்ணிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் வெரிஃபை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எது மாதிரி காட்டும் அப்படிங்கிறத நம்ம காமிச்சிடலாம். என்ன வெரிஃபை பண்ணது இது இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலலாம் உங்களுக்கு சர்ச் கன்சோலில் மட்டும் வெரிஃபை பண்ணால் போதும் டொமைனை. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. உங்களோட கூகுள் ஆட்சென்ஸில் கூட உங்களோட வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கூகுள் ஆட்சென்ஸ்லையுமே டொமைனை வெரிஃபை பண்ணணும். இதுக்கு எப்படி வெரிஃபை பண்ணுறது அப்படிங்கிறத நிறையா மெத்தட் இருக்குது. இவங்களே ஒரு மூணு மெத்தட் கொடுக்குறாங்க, அதை பற்றி பார்ப்போம். இப்போ இந்த பிளாகர் சைட்டில் வந்து Google AdSense approval கிடைக்குமா? நிறைய பேருக்கு உண்டான டவுட்டும் இதுதான். கண்டிப்பாக கூகுள் பிளாகர் சைட்டுக்கும் அப்ரூவல் உண்டு, blogspot dot காமுக்கும் அப்ரூவல் உண்டு, எக்ஸ்ஒய்ஜெட் டொமைனுக்கும் அப்ரூவல் உண்டு, டாட் இன் டொமைனுக்கும் அப்ரூவல் உண்டு. டொமைனுனாவே கஷ்டம் பண்ண ஒரு சில டொமைன் மட்டும் தவிர மற்ற எல்லா டொமைனுக்குமே வந்து கூகுள் ஆட்சென்ஸ் கண்டிப்பாக அப்ரூவல் உண்டு. ஓன் கண்டென்ட் மட்டும். இன்றைக்கி நிறைய பேர் இந்த இந்த வீடியோ கீழே நீங்கள் என்னோடய வீடியோ மட்டும் இல்லைங்க, நீங்கள் என்னோடய வீடியோவில் ஒரு சில வீடியோ நான் ஓல்டு வீடியோவில் போட்டிருக்கேன். அது எப்படி நான் ஏஐ கண்டென்ட் வச்சு அப்ரூவல் எடுத்தேன் அப்படின்னா, அப்போதைக்கு வந்து கூகுள் வந்து ஓல்டு அல்காரிதம் தான் இருந்துச்சு. நம்ம வந்து ஏஐ வந்து நம்ம வச்சு அப்ரூவல் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அவங்களும் கூகுள் ஆட்சென்ஸ் தரப்புலேருந்து நிறையா அப்டேட் கொண்டு வந்ததுனால ஏஐ கண்டென்ட்டுக்கு அப்ரூவல் கொடுக்குறதில்ல, ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது லாஸ்ட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப Google AdSense approval எடுக்கிறது ரொம்ப ரேரு தான். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சரி வாங்க, இப்போ இது எப்படி இது ஆல்ரெடி வெரிஃபை பண்ண சைட்டு. இப்போ நீங்கள் உங்கள் பிளாகரில் இது கனெக்ட் பண்ணியிருக்கு, அதனால் சைட் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த சைட்டை நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, தமிழ் ஹெல்த்து. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஹெல்த் டாட் இன். இந்த டொமைனே கிடைக்காத ரேரு. ஆனால் ஆல்ரெடி நம்ம இந்த டொமைன் கூட சேல் பண்ணியிருக்கோம். இப்போ சேமாக அதே டொமைனை அவங்க ரினியூவல் பண்ணாமல் விட்டுட்டாங்க. நம்ம அதனால் சேம் அதே டொமைனை நம்ம எடுத்துட்டோம்.
ஆனால் ஆல்ரெடி நம்ம பேரில் தான் ஓனர்ஷிப்பே இருக்குது, அதனால் வந்து இதை எடுத்துட்டோம். இப்போ இந்த கூகுள் ஆட்சென்ஸுக்கு வெரிஃபை பண்ணுறது அப்படிங்கிறது பிளாகர் சைட்டில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக இப்போ ஒரு ஒன்று ஒன் மந்த்தாக இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த வெரிஃபை சைட் ஓனர்ஷிப் அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி நம்ம உங்களுக்கு நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், சர்ச் கன்சோலில் மட்டும்தான் நம்ம வெரிஃபை பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இந்த இந்த லாஸ்ட்டாக ஒரு ஆறு மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் வெரிஃபை பண்ணால் மட்டும்தான் கூகுள் ஆட்சென்ஸ் அப்ரூவல்லாம் கிடைக்கும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சைட்டை கனெக்ட் பண்ணி போட்டு சைட்டை ரெடி பண்ணி போட்டு நீங்கள் google adsense approval கிடைக்கல, எனக்கு பத்து டைம் ரிஜெக்ட் ஆயிடுச்சு, அஞ்சு டைம் ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க. ரிஜெக்ட் ஆனால் கவலையே படாதீங்க. அப்போ நீங்கள் ஏதோ தவறு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத அர்த்தம். முதல்ல கொஞ்சம் பொறுமையாக இருந்து என்னென்ன நம்ம தவறு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுமையாக இருந்து அனலைஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா என்றைக்கும் பொறுமை முக்கியம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வெரிஃபை பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து பிளாகர் சைட்டுங்கிறதுனால நம்ம பிளாகர் வெல்பில் கனெக்டடு ஒரு சைட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஆட்சென்ஸ்னு வந்துருச்சு. இப்போ உங்கள் சைட்டை வந்து வெரிஃபை பண்ணுற இந்த கோடை கொடுத்து நம்ம வெரிஃபை பண்ணி வச்சுட்டோம். நீங்கள் ஒன்றுக்கு மூணு கோடு கொடுப்பாங்க, அதையும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதெல்லாம் கொடுத்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் அட்டம்ப்ட் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அதனால் நம்ம ரிக்வஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் பத்தாம் தேதி தான் கொடுத்துருக்கோம். அதாவது இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி எட்டு நாளே, இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு. இந்த வீடியோ பண்ணியிருக்கப்ப ஒரு எட்டு நாளைக்கு நம்ம முன்னாடி ரிக்வஸ்ட் ரிவ்யூ கொடுத்துருக்கோம்.
அம்மாப்பா. அம்மா இல்ல சார், அம்மா நான் பிறந்த.
நைட்டு பத்து பதினேழு கொடுத்துருக்கோம். அதாவது இருபத்தி ரெண்டு பதினேழு கொடுத்துருக்கோம். இப்போ இது வந்து ரெண்டுலேருந்து நாலு வாரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நாள் கூட கொடுத்துருவாங்க. ஆனால் அவங்க இப்படி தான் கொடுப்பாங்க. இப்போ சேம் இதே பதினஞ்சு நாள் கொடுத்துருவாங்க. இதே இப்போ இதே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எட்டு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஏழு நாளில் உங்களுக்கு என்ன ரிசல்ட்டுங்கிறது கொடுத்துருவாங்க. ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் கவலையே பட வேணாங்க. அதுக்கு என்ன நம்ம ஏதாவது தப்பு ஏதாவது தவறு பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ஏஐ கண்டென்ட்டை முழுக்க முழுக்க யூஸ் பண்ணாதீங்க. ப்ரோ நான் ஏஐ கண்டென்ட் எடுத்திருக்கேன் ப்ரோ, நான் தமிழில் எழுதி இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி போடுறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் google adsense approval எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேணால் ட்ரான்ஸ்லேட் பண்ணி போடுங்க. நிறைய பேர் த பண்ணுற தவறும் இப்படி தான். இப்போ நம்ம இந்த சைட்டை பார்த்துட்டோம். இதே வேர்ட்ப்ரெஸ் சைட்டுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இது பிளாகரில் பார்த்துருக்கோம். இப்போ வேர்ட்ப்ரெஸ் சைட்டை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கிறது வந்து வேர்ட்ப்ரெஸ் சைட்டு. இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அகைன் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஒன்றாந்தேதி தான் நம்ம ரீ ரிக்வஸ்ட் ரிவ்யூ கொடுக்க முடியும். ரிக்வஸ்ட் ரிவ்யூ கொடுக்க முடியும். அந்த மாதிரி டேட் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த டேட்லாம் வந்து எப்போலேருந்து ஷோ பண்ணுறாங்க அப்படின்னா இது ஒன் இயர் ஒன் இயர் ஆயிடுச்சு. இதெல்லாம் இந்த அப்டேட்லாம் கொண்டு வந்து இதுக்கு முன்னாடியே நீங்கள் உடனே இமிடியேட் இமிடியேட்டாக கூட நீங்கள் அப்டேட் ரிக்வஸ்ட் ரிவ்யூ கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். எத்தனை தடவை ரிஜெக்ட் ஆனாலும், ரெண்டு நாளைக்கு கொடுத்துற ரிஜெக்ட் பண்ணாலும் சரி, மூணு நாளைக்கு கொடுத்துற ரிஜெக்ட் பண்ணாலும் சரி. ஆனால் இப்போ இந்த ஒரு ஒரு வருஷமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் ரேராக கொண்டு வந்துட்டாங்க. அதான் டேட் போட்டு கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இதில் லோ வேல்யூ கண்டென்ட் அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன லோ வேல்யூ கண்டென்ட் அப்படின்னா இந்த சைட்டை நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஒரு சின்ன சாம்பிள் காமிக்கிறேன்.
இப்போ நான் உங்களுக்கு இதில் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் இந்த சைட்டு தான். இப்போ இந்த சைட்டில் எல்லாமே நல்லா இருக்குது. நம்ம தான் அந்த சைட்டை ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ இதுக்கு முன்னாடி இங்கே இந்த பாலிசி சென்டரில் ஒரு சில இடத்துலலாம் காமிச்சிருந்துச்சு எரரு. அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சைட்டை ரெடி பண்ணி கொடுத்து இதை நீங்கள் கண்டென்ட் மட்டும் போடணும். இவர் யூடியூப் வீடியோ அல்லது வந்து வேறு ஏதோ கூகுளில் செக் பண்ணி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தேவையில்லாத பிளகின்லாம் இன்ஸ்டால் பண்ணி இங்கே பாருங்கள், கீழே வந்துச்சு பாருங்கள். இந்த கீழே ஃபுட்டர் கட்டிக்கிட்டு கீழே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இதெல்லாம் சைட்டோட இதை பாதிக்கும். அதனால் இது மாதிரி கூகுள் ஆட்சன்ஸ் அப்ரூவலுக்கு அப்புறம் பிறகு இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதுக்கு முன்னாடியே இவ்வளோ எரர் இருந்துச்சுன்னா, ஏன்னா இதுலேயுமே சேம் எரர் இருந்துச்சு. அவர் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பிளகின் மேலே தான் இன்ஸ்டால் பண்ணியிருந்தார். அனைத்துமே டெலிட் பண்ணி விட்டேன். இன்னுமே இதில் சேம் எரர் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம சரி பண்ணி கொடுக்க போகிறோம். இப்போ இதை சரி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம உங்களுக்கு மறுபடியும் அகைன் ஆட்சன்ஸுக்கு போயிடலாம். இப்போது நான் மூணு விதமாக சைட்டை வெரிஃபை பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, இந்த மூணு விதமாக நான் உங்களுக்கு பிளாகரில் காமிச்சிருப்பேன். ஆனால் வந்து அந்த மூணு விதத்தை காமிக்கலை. அது ஏன்னா அது வெரிஃபைடுன்னு வந்துருச்சு. இப்போ இதை ஏரோ மார்க் இருக்கும். இந்த வேர்ட் ப்ரெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ட் ப்ரெஸ்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, அதாவது சைட்டு வெரிஃபிகேஷன் ஓனர்ஷிப்பை வெரி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது வேர்ட் ப்ரெஸ் வெப்சைட்டு அப்படிங்கிறதுனால இவங்க இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், கூகுள் ஆட்சென்ஸு சப்மிட் அந்த கோடு வந்து வெரிஃபை பண்ணலாம். ரெண்டாவது வந்து இந்த ஆர்டிஎக்ஸ்டி கோடை வந்து வெரிஃபை பண்ணலாம். ரெண்டாவது வந்து மெட்டாடெக் அப்படிங்கிற இதை கிளிக் பண்ணி நீங்கள் வெரிஃபை பண்ணலாம். இது எல்லாமே சேம் ஒரே இடத்துல தான் நம்ம ப்ளேஸ் பண்ண போகிறோம். அது இதையும் எடுத்து ஹெட்டர் க்ளோஸ் ஹெட்டர்கிட்ட தான் நம்ம ப்ளேஸ் பண்ண போகிறோம். சேம் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு தனியாக வேர்ட் ப்ரெஸ் இருந்தால் ஒரு பிளக்கின் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா டிஃபால்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இடத்துல மட்டும்தான் இருக்குது. ஒரு சில பிளகின் மட்டும்தான் இதை சப்போர்ட் பண்ணும். ஏன்னா இது ஆர்டிஎக்ஸ் இதை பொறுத்து ஒரு தீமை பொறுத்து மாறுபடும், தீமை பொறுத்து மாறும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுள் நீங்கள் பிளகின் யூஸ் பண்ணுறது பெட்ரு என்னை பொறுத்தளவு அதான். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெட்டாடேக்கு வெரிஃபை பண்ணுறது சேம். நீங்கள் இந்த கோடை எப்படி வெரிஃபை பண்ணுறீங்களோ அதே தான் சேம். இதே ஹெட்டர் க்ளோஸ் ஹெட்டர்கிட்ட தான் நீங்கள் இதையுமே ப்ளேஸ் பண்ணணும். இந்த மூணும் நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா மேலே வந்து உங்களுக்கு டிக் மார்க் வந்துடும். இந்த கலர் டிக் மார்க் வந்துருச்சு அப்படின்னா, அந்த க்ரீன் கலரில் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இல்லை அப்படின்னா அந்த ஸ்டார்டிங்லேயே இந்த ரெட் மார்க் வந்துடும் உங்களுக்கு. இப்போ இந்த சைட்டில் வந்து ரிஜெக்ட் பண்ணதுனால நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ரெட் கலரில் வருது. இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே உங்களுக்கு க்ரீன் கலரில் தான் இருக்கும். இப்போ இது லோ வேல்யூ கண்டென்ட். என்ன லோ வேல்யூ கண்டென்ட்னா கண்டென்ட்லாம் இருக்குது, நல்லா இண்டெக்ஸ் ஆகிருக்கு, எல்லாமே இருக்குது. அப்படிங்கும்போது திருப்பி அகைன் அதே கண்டென்ட் தான் வருது. இப்போ அதே கண்டென்ட்டாக இருந்தாலும் ஒரு சில மாற்றங்கள் பண்ணி நம்ம போடணும். இப்போ உங்கள் கண்டென்ட் என் கண்டென்ட் ஒரே மாதிரி இருக்கும். ஆடியன்ஸுக்கு வந்து லோ வேல்யூ கண்டென்ட் என்ன ப்ரோ இல்லை நான் யூனிக்காக தான் எழுதியிருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படின்லாம் இல்லைங்க. யூனிக்காக எழுதினாலுமே இப்போ ஒரு விசிட்டரை கூட்டி வர்றதுக்கு நிறைய பேர் நிறைய விதத்தில் கூட்டி வரலாம். ஒன்றும் டைட்டிலில் வச்சு கூட்டி வரணும், அல்லது வந்து நம்ம தமிழ் இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு கூட்டி வரணும். நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க போக கூட ஏதாவது உங்களோட சைட்டு ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த தமிழை கிளிக் பண்ணி வந்திருப்பீங்க. அதுபோல் தான் நம்ம வெப்சைட்டுக்கு விசிட்டரை கூட்டி போகணும். ஒரு சில பேர் சொல்கிறாங்க, ப்ரோ நான் ஷேர் பண்ணி எனக்கு வியூஸ் நல்லா வருது ப்ரோ, ஷேர் பண்ணி கண்டிப்பாக வியூஸ் வரும் இல்லைன்னு சொல்லலை.
கண்டிப்பாக ஷேர் பண்ணி நீங்கள் ஷேரும் பண்ணுங்கள், இல்லைன்னு சொல்லலை. எத்தனை நாளைக்கு நம்ம ஷேர் பண்ண முடியும்? ஒரு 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 பயனாளர் இப்போ நான் ஒரு நியூஸ் நானே படிக்க போகிறேன் அப்படின்னா எத்தனை நாளைக்கு இப்போ என்னோடய ஃப்ரெண்டுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், ஒரு கட்டத்துக்கு மேலே அவரே கடுப்பாயிடுவார். நான் போடுற ஷேர் பண்ணுறதை கூட பார்க்க மாட்டார், இவன் சும்மா ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு கட்டத்துக்கு ஒரு மேலே மேலே என்னை திட்ட ஆரம்பிச்சிருவான். அந்த மாதிரி தான் முடிஞ்சளவு ஆர்கானிக் வியூவாக கொண்டு வர பாருங்க. இது கூகுள் ஆட்சென்ஸில் வந்து பொறுத்து வேர்ட்ப்ரெஸ் சைட்டு, பிளாகர் சைட்டு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் தான் கொண்டு வரதுன்னு பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சைட்டை ரெடி பண்ணோன்னே அப்ரூவல் கிடைக்கணும், விசிட்டர் நிறையா போகணும். இன்னும் ஒரு சில பேர் யூடியூப் சேனலில் லிங்க்கை போட்டுக்கணும், டேரக்ட் விசிட்டராக வந்துடுவாங்க. இதெல்லாம் எப்படின்னா நீங்கள் வேர்ட்ப்ரெஸ் சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிளக்கினே இருக்குது. பிளக்கினே வந்து உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். சைட் கிட் இருக்குது. சைட் கிட்டு கிளிக் பண்ணினா ஆர்கானிக் விசிட்டரா இல்லை ஷேர் பண்ண விசிட்டரா டேரெக்டாக வந்திருக்காங்களா அப்படிங்கிறத நிறையா வந்துடும். அல்லது நீங்கள் வந்து கூகுள் அனாலிட்டிக்ஸ் போய் பார்த்தீங்க அப்படின்னா இப்போலாம் நிறையா அப்டேட் கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் என்னோடய ஓல்டு வீடியோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பார்த்துட்டு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன சொன்னேன், ஸ்டார்டிங்லேயே வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், blogspot dot com கிடச்சா கூட நீங்கள் பெட்டராக தாராளமாக எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஐஎன்எம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு சைட்டு சேல் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதே சைட்டு இருக்குது இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் எடுத்துங்க. blogspot dot com domain தான். அந்த டொமைன் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த blogspot dot com domain தான் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு முன்னாடியுமே இந்த சைட்டை நம்ம பற்றி போட்டிருந்தோம். அந்த சைட் இந்த சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு அடுத்த ஒன் ஹவரில் சேல் ஆயிடுச்சு, அதாவது விற்பனை ஆயிடுச்சு. இது என்ன ஏன் மறுபடியும் ரீசேலுக்கு வருது அப்படின்னா இந்த சைட்டை வாங்கினவங்க இலங்கையை சேர்ந்தவங்க. ஆனால் பர்டிகுலர் இந்த ஆட்சென்ஸ் வந்து இந்தியாவோட ஆட்சென்ஸ், அவங்களால வெரிஃபை பண்ண முடியாது. அது தெரியாமல் இப்போ வந்து சைட்டு வந்து பார்த்திங்கன்னா இது என்னோடய சைட்டு இல்லை, உங்களை மாதிரி யாராவது ஒரு நபர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா விற்கிறது, அதை நம்ம அப்படியே அவங்களுக்கு மாற்றி தர போகிறோம். அந்த மாதிரி தான் நம்ம வந்து டேரெக்டாக வந்து வாங்கி கொடுத்துருந்தோம். ஆனால் அவங்க வந்து இலங்கையை சேர்ந்தவங்கன்னு அவங்க என்னட்ட சொல்லலை. அவங்க வந்து சைட்டை விற்றுட்டு போயிட்டாங்க. விற்பனை விற்றவரும் காசு வாங்கிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆட்சென்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்ட்ரி சேஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னா இது இந்தியாவோட ஆட்சென்ஸ் அக்கௌண்ட். அப்புறம் அவங்க சொன்னாங்க, இதை முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் அந்த உங்களுக்கு அக்கௌண்ட் வாங்கி கொடுத்துருக்க மாட்டேன்னு நானே அவங்கள்ட்ட சொல்லி, சரி இல்லை ப்ரோ நீங்கள் எனக்கு வாங்கின காசே விற்று கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால தான் இப்போ வந்து விற்பனைக்குமே வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்ன ப்ரோ இது அப்படியே இருக்குன்னா விற்கலையா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஆல்ரெடி விற்ற விற்பனையான சைட்டு தான். நான் வேணால் உங்களுக்கு உங்கள் கான்டாக்ட் லிஸ்ட் தரேன், நீங்கள் கேட்டு பாருங்கள். அவங்கள்ட்ட கூட ப்ரைஸை நீங்கள் கேட்டு பாருங்கள். அவங்க வாங்கின விலைக்கே திருப்பி விற்க சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம வந்து கொடுக்குறோம். ஐயா அவங்களால முடியலன்னா இது இந்தியா ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டு, அவங்க வந்து இலங்கைக்காரங்க வாங்கிட்டாங்க. அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு ஒருத்தர் மூலியமாக தான் பேமெண்ட் போட்டு விட்டாங்க. அதான் அவங்க அவர் பேமெண்ட் எது ஒருத்தர் வாங்கி, ஏன்னா அர்ஜென்ட்டு தான் இவர் விற்றுருந்தார். ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக ட்ரை பண்ணி தான் இந்த ஆட்சென்ஸ் அப்ரூவலில் எடுத்தார். அதனால் எடுத்துகிட்டு என்னோடய வேலை பார்த்ததுக்கு இதுக்குமே நான் இதுக்கு ரொம்ப செலவு பண்ணியிருக்கேன் ப்ரோ, நான் எனக்கு இந்த அமௌண்ட் தான் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கி போட்டார். இது என்ன பெனிஃபிட் அப்படின்னு நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இது ஒரு பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு டொமைன் ரினியூவல் பண்ண வேண்டியதில்லை, ஹோஸ்டிங் ரினியூவல் பண்ண வேண்டியதில்லை, எதுவுமே தேவையில்லை.
நீங்கள் கண்டினியூவாக போஸ்ட் மட்டும் போட்டால் போதும். அல்ல எனக்கு வந்து இந்த ஒரு சில எஸ்எஸ்எல் சர்டிஃபிகேட்லாம் எனக்கு டை டேட் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதே கஸ்டம் டொமைன்னா நம்ம எல்லாமே பிளாகரை தவிர்த்து வேர்ட்ப்ரெஸ்க்கு போனீங்கன்னா எல்லாமே பே பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் அப்படி கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்டை வாங்குறவங்களுக்கு பர்டிகுலராக இந்த தீமு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நான் மேக்ஸ் பாட் தீம் வந்து லைவ் இப்போ என்ன அப்டேட் வெர்ஷனில் இருக்கோ அந்த வெர்ஷன் வந்து நான் தர்றேன் ஃப்ரீயாக. ஏன்னா நான் ஒரு சின்ன அவங்கள கேட்காம அந்த சைட்டை மாற்றி விட்டேன் பார்த்தீங்களா. அதனால் ஏன்னா எனக்கே மனசு கேட்கல. ஏன்னா வந்து அவங்க கண்ட்ரி சேஞ்ச் பண்ண முடியலங்கும் போது அவங்க இது பண்ணும்போது எனக்கே கொஞ்சம் கேட்கல. அதனால் வந்து நான் ஏதாவது ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த தீமை வந்து ஃப்ரீயாக தரேன். எந்த தீம்னு நான் வந்து உங்களுக்கு வீடியோவே ஷோ பண்ணிடுறேன். அப்புறம் திருப்பி நீங்கள் வேறு ஒரு தீமை கை காட்டி கேட்டுறாதீங்க. நீங்கள் தீம் பாரர் சைட்டில் கூட நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மேக்ஸ் பார்ட்டு இந்த தீம் தான் நான் உங்களுக்கு ஃப்ரீயாக தரப்போகிறேன். இது எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னா இருபத்தி ஒரு டாலர் உண்டான ஒரு தீமை தான் நான் உங்களுக்கு ஃப்ரீயாக தரப்போகிறேன். கிட்டத்தட்ட இதோட மதிப்பு நீங்கள் கன்வெர்ட் பண்ணி பாருங்கள். இருபத்தி ஒரு டாலரோட ப்ரைஸ் உள்ள தீமை தான் நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தரப்போகிறேன். லைவ் அப்டேட் வெர்ஷனை பார்த்துக்குங்க. அதையுமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். ஏன்னா அப்புறம் இல்லை ப்ரோ நீங்கள் அங்கே இருக்குது ப்ரோ இங்கே இருக்குன்னு சொல்லாதீங்க. அதாவது ரெண்டு புள்ளி ஏழு வருஷன் அப்டேட் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியோட அப்டேட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி தான் கடைசி அப்டேட் பண்ணியிருக்காங்க. இங்கே என்ன அப்டேட்டில் இருக்கோ அதே அப்டேட்டில் நான் டவுன்லோட் பண்ணி தரேன். இந்த தீம் பர்டிகுலராக என்கிட்ட இருக்குது, நான் இதை வாங்கி வச்சுருக்கேன். அதனால தான் நான் உங்களுக்கு எடுத்து தரேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் வந்து கிராக்கடு வெர்ஷனோ எந்த வெர்ஷனோ கிடையாது. நான் அதுவுமே உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கூட காமிக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு டே வேறு ஒரு இதில் ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் அகைன் அதையுமே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு ஓப்பன் பண்ணிடலாம். சேம் அதே தீம் பாஸ்வேர்டு. இப்போ என்னோடய ஆல்ரெடி நான் என்னோடய ஐடியில் லாகின்ல இருக்கேன், அதனால் நான் விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல டவுன்லோட் பண்ணி இந்த ஃபைலை அப்படியே நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.